கேப்டன் விஜயகாந்த் ரொம்ப ஆசைப்பட்ட விஷயம் நடந்துவிட்டது. கெரியரை விட அவர் அதிகம் ஆசைப்பட்டது தான் நடந்திருக்கிறது. தன் ஆசை நிறைவேறிய நிம்மதியில் இனி ஓய்வு எடுப்பார் விஜயகாந்த். ஓய்வு என்பதே இல்லாமல் உழைத்தவர் அவர். ஸ்டைலா ஹீரோ மாதிரி இருக்கடானு நண்பர்கள் ஊக்குவிக்க, மதுரையிலிருந்து சென்னை கிளம்பினார் விஜயராஜ். சென்னைக்கு வந்த பிறகு விஜயராஜ் விஜயகாந்தாக மாறினார். நடிக்கத் துவங்கிய புதிதில் பல அவமானங்களை சந்தித்திருக்கிறார். விஜயகாந்த், உனக்கு சோறு கேட்குதா, சாப்பிட உட்கார்ந்த விஜயகாந்தை பாதியில் விரட்டி அவமானமான பிறகு தனக்கு ஏற்பட்ட அதே அவமானம் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தவர் விஜயகாந்த்.
பிரபலமான.
நான் நல்ல நடிகன் ஆவது முக்கியம் இல்லை, நான் நல்ல மனுஷன் என் பெயர் எடுப்பது தான் முக்கியம், அது தான் என் விருப்பம் என பல ஆண்டுகளுக்கு முன்பு கூறினார் விஜயகாந்த். அவர் ஆசைப்பட்டதோடு நிற்கவில்லை, தன்னால் முடிந்த உதவிகளை பலருக்கும் செய்து வந்தார். தன் அலுவலகத்தில் ஏகப்பட்ட பேருக்கு சாப்பாடு போட்டிருக்கிறார். பசிக்குதா, கையில காசு இல்லையா, கேப்டன் அலுவலகத்திற்கு சென்றால் வயிறு நிறைய சாப்பாடு போடுவார், வாங்க போகலாம் என மக்கள் நம்பிக்கையுடன் சென்றார்கள். திரையுலகை சேர்ந்த பலருக்கு சத்தமில்லாமல் உதவி செய்திருக்கிறார். மேலும் யாரும் உதவி என்று கேட்டு வந்தால் இல்லை என்று சொல்லாமல் உதவினார். அதன் பிறகு அரசியலுக்கு வந்தார். அரசியலிலும் தொடர்ந்து நல்லது செய்து மாபெரும் சக்தியாக உருவெடுத்தார் விஜயகாந்த். பணத்தை கணக்கு பார்க்காமல் மக்களுக்கு உதவி செய்தார். விஜயகாந்த் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை என மக்கள் சொல்லும் அளவுக்கு உதவினார். வானத்தைப் போல மனம் படைத்தவர், தங்கமனசுக்காரர், சொக்கத்தங்கம், நல்ல மனுஷன் என மக்கள் கொண்டாடினார்கள். தான் ஆசைப்பட்டது போன்று நல்ல மனுஷன் என்கிற பெயர் எடுத்தார். அந்த சந்தோஷம், மன நிம்மதி கிடைத்தாலும் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சில ஆண்டுகளாக கஷ்டப்பட்டார். இந்நிலையில் தான் அவர் கொரோனா வைரஸ் பாதிப்பால் எழுபத்தொன்று வயதான விஜயகாந்த் இறந்த செய்தியை கேட்டதுமே அனைவருக்கும் அதிர்ச்சியும், மனதில் ஏதோ பாரமும் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார். அவர் எங்கும் செல்லவில்லை, மக்கள் மனதில் நிலைத்து நிற்கிறார். விஜயகாந்தின் மறைவு குறித்து கல்லூரி மாணவி ஒருவர் நம்மிடம் கூறியதாவது: கேப்டன் இறந்துவிட்டார் என்கிற செய்தியை டிவியில் பார்த்ததுமே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. என்னையும் அறியாமல் அழுதேன். அழுது கொண்டே இருந்தேன். என்ன இப்படி இறந்து போயிட்டார், ரொம்ப நல்ல மனுஷன், உடல்நலம் பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார். அதனால் அவர் இந்த வேதனை போதும் என போய்விட்டார் போல, இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவர் இல்லனு சொல்ல முடியல என்றார். அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் என்றும் நம்மோடு தான் இருப்பார்.